ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, ஒரு செம்ம சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா முறுக்கு. மொறு மொறுன்னு ஈஸியான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முறுக்கு செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பச்சரிசி மாவு 2 கப்பு, வீட்டில் அரைச்சதா இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கினதா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும், அப்போதான் வந்து முறுக்கு உடையாம வரும். பெருங்காயத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூனு, பொட்டுக்கடலை 1/2 கப் எடுத்து அதையும் மிக்சியில் அரைச்சி சலிச்சு எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லா நைஸாக இருக்கணும், அப்போதான் முறுக்கு வந்து உடையாம வரும். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, இது காரத்துக்காக. எள்ளு 1 டேபிள் ஸ்பூனு, ஓமம் 1 டேபிள் ஸ்பூனு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கிண்ணியில் 3 கப்பு தண்ணியை சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் மொத்தம் 2 கப்பு அரிசி, 1/2 கப்பு பொட்டுக்கடலை மாவு, 2.5 கப்புக்கு 3 கப்பு தண்ணி சூடு பண்ணிக்கிறேன். தண்ணி இந்த அளவுக்கு சூடானா போதுங்க, ரொம்ப கொதிக்க வேண்டாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாவு பிசைஞ்சுக்கலாங்க. இது பச்சரிசி மாவு, ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் சேர்த்து பண்ணுங்க, அப்போதான் அந்த வாசனை சூப்பராக இருக்கும். ஓமம், எள்ளை வந்து லைட்டாக வறுத்து அந்த தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துடலாம். உப்பு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு, டேபிள் சால்ட்டு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த முறுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒரு 10 நிமிஷமே போதும், அதுவே கூட அதிகம்தான், டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சூடு பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சுக்குவோம். இந்த மாதிரி கரண்டி போட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்குது, கை பொறுக்க முடியாது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். பச்சை தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா வந்து மாவுல முறுக்கு வராதுங்க. அந்த அளவுக்கு சுடு தண்ணி காய வச்சு தான் அந்த முறுக்குக்கு வந்து ஊற்றணும். அப்போதான் வந்து முறுக்கு நல்லா கட்டாகாமல் வரும், உடையாம. மாவை இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வைப்போங்க. அப்போதான் சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்ல, அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு மாவு வேவும். 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருவோம்.
பாருங்க, அந்த ஆவிலேயே எனக்கு பாருங்க அந்த வேர்வை பட்டிருக்கு பாத்திரத்தில். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு இந்த மாதிரி மூடி வைக்கும் போது முறுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க, உடையாம வரும். ஃபஸ்ட் டைம் முறுக்கு பண்ணுறவங்க கூட இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணிடலாங்க. ரொம்பவே ஈஸி தான். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் இலக்கமாக தாங்க இருக்கணும், அப்போதான் முறுக்கு புளியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வாங்க முறுக்கு புளிஞ்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வைங்க. அது சூடாகட்டும், வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு கரண்டி எடுத்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி சூடான எண்ணெய் ஊற்றினோனாக்கா முறுக்கு உடையாம வருங்க. அப்படியே பிசைஞ்சுக்குவோம். முறுக்கு புளியறதுக்கு முன்னாடி முறுக்கு உலக்கில் உள்ளெல்லாம் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த இதுலேயும் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போதான் வந்து இதில் ஒட்டாமல் வரும் மாவு. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து போடுங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு மாவு எடுத்து முறுக்கு குழாயில போட்டுக்கலாம். ரொம்ப வலிய வலிய மாவு வந்து வச்சிடாதீங்க. இப்போ புளிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றிடாதீங்க, பொங்கி வரும். இந்த மாதிரி ஒரு கரண்டியில புளிஞ்சுக்கோங்க. புளிஞ்சிட்டு இந்த மாதிரி கையை வச்சு கட் பண்ணி விடுங்க. மெதுவாக போட்டுக்குவோம். நல்லெண்ணெயில மட்டும் செய்யாதீங்க, எண்ணெய் பொங்கி வரும். பாருங்க எவ்வளோ சூப்பராக ஈஸியாக இருக்குது புளியறதுக்கும். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமேலு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இந்த முறுக்கு கொஞ்சம் வெள்ளையாவே தாங்க எடுக்கணும், ரொம்ப கருக விட்டுறாதீங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த லாஸ்ட்ல சூடான எண்ணெய் ஊற்றும் போது முறுக்கு ரொம்ப மொறு மொறுன்னு வரும், கட்டாகாம வரும் முறுக்கு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு முறுக்கு. இந்த அளவுக்கு செவந்தாலே போதுங்க, ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க. பாருங்க, எல்லா முறுக்குமே செஞ்சு எடுத்தாச்சு. பார்க்கவே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இங்க பாருங்க, அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Bye friends.